துலாம், தனுசு, விருச்சகம், மகரம், கும்பம், மீனம், பன்னிரண்டு ராசி. இதுல இருபத்தி ஏழு நட்சத்திரம் அடக்கம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசிரிசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி என்ற வருஷத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஒன்பது கிரகம்: ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. ஒரு மனுஷன் பிறக்கிறதும் அவன் வாழ்றதும் இறக்கிறதும் இதுக்குள்ளதான். பன்னிரண்டு ராசி, ஒன்பது கிரகம், இருபத்தி ஏழு நட்சத்திரம். இதை கூட்டுங்க. இதை கூட்டத்துல பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு வரும். அதுதான் ஒரு மண்டலம். ஒரு கோயிலை கட்டி நாற்பது நாளைக்கு மண்டலாபிஷேகம் பண்றீங்கள, அதுக்கு உண்டான காரணம். ஒரு ஜீவன் பிறக்கணும்னா அறுபது வருடம். பிரபவ, விபவ, சுக்கில, ஆங்கில, பிரமோத, பிரசர்வதி, ஆங்கிரச, ஸ்ரீமுக, பவ, யுவ, தாது, ஈஸ்வர, விதானிய, பிரமாதி, விக்ரம, விசு, சித்திரபான், சுவான், காரண, பிரதிப, இய, சர்வசத்து, சர்வாதாரி. அறுபது வருஷம். அந்த வருஷத்துலதான் பிறந்தாகணும் ஒரு ஜீவன் உற்பத்தி ஆகணும்னா. ஆக அறுபதுல நாற்பத்தி எட்டு சேர்த்தா நூத்தி எட்டு. அதான்டா மகாமந்திரம். இதுக்குள்ளதான் ஒரு ஜீவன் பிறக்கணும், அழியணும். இதுக்குள்ளதான் வாழணும். அப்ப என்ன தசையில பிறந்தீங்க? என்னப்பா போன வருஷம் நல்லா இருந்துச்சு, இந்த வருஷம் என்னமோ தெரியல, தொட்டது தொடங்கல, கை வச்சதெல்லாம் விளங்கல. ஏன்? கிரகத்துடைய ஆதிக்கம். இதுல இருந்தா அதுக்கு தான் தெரியும். அப்படி பண்ற இடம் தெரியலாம். குருஜினடா இங்க முருகன் இருக்கான். அஞ்ச மிஞ்சி ஒருத்தன் வரணும் ஐயா, சிவனையே மிஞ்சி ஒருத்தன் வரணும் அப்படின்னா யார் அவன்? அவன் தான் முருகன். சிவனுக்கு அஞ்சு தலை, ஆனா முருகனுக்கு ஆறு தலை. இவனுக்கு அஞ்சு தான் மந்திரம், அவனுக்கு ஆறு மந்திரம். இவனுக்கு நமச்சிவாயா முடிஞ்சு போச்சு. அவன் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை புரியவர். எல்லாரையும் மிஞ்சி நிறைய முருகன். அப்படி முருகன் வீட்டில் கூடிய வேலிமலை சாரல். இந்த வேலியூர் மலையிலே ஏதேனும் கழகத்திற்கான அறிகுறிகள் தென்படுகிறதா? சுற்றி பார்க்கிறதா? நாராயண் நாராயணோ அற்புதமான Nadagam. ஞானத்தை கேட்டால் பிறக்க வேண்டும் போல மக்களுக்கு நல்லதொரு ஞானம் பெண்ணுக்கு உண்டு. சிறந்த சன்மானம், சரியை, கிரியை, யோகம், ஞானம் என சது வேதத்தை கூட்டி கனகத்துக்குரியவள் நான் தான் என்பதை காட்டி பரன் மீது அமர்ந்திருக்கின்றார் சீமாட்டி. இன்னைக்கு இவளை காணணும். பேட்டி என்ன செய்யறான்னு பார்ப்போம். அதனால இந்த சொல்ல இப்படி வர்ணிக்கலாமா? மாயமானவர்கள்
இங்கே மிருதங்கம் வாசிக்கும் சந்திரன் அவர்களுக்கு ஐம்பது ரூபாயும், இங்கே பெட்டி வாசிக்கும் மணிகண்டன் அவர்களுக்கு ஐம்பது ரூபாயும், இங்கே ஆல்ரவுண்ட் வாசிக்கும் ராஜா மாமா அவர்களுக்கு ஐம்பது ரூபாயும் ராஜேந்திரன் அன்பளிப்பு கொடுத்து பெருமை சேர்க்கிறார்கள். எங்களது சார்பாகவும் உங்கள் இசைக்குழு சார்பாகவும் நன்றி.
நடிகர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கிறது ஒரு பகுதி உண்டு. ஆனால் இசை கலைஞர்களுக்கு இப்ப அன்பளிப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய உன்னிப்பா உங்களை கவனிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு நீங்க மதிச்சிருக்கீங்க, உங்க திறமையை காட்டியிருக்கீங்க. இசை அப்படின்னு சொன்னாலே பெருமையா இருக்கு. இசை அமைக்கிறதுக்கு பெரிய விஷயம். இந்த இந்த புள்ள சொல்லிச்சாங்க, ஐயோ இதுல என்னென்ன இருக்குன்னு தெரியுமா? இசையில குரல், துத்தம், கைக்கிளை, உள்ள இழி, ஒழறி, தாரம், சிலப்படி, ஏழு சுரம். ச ரி க ம ப த நி ச. ஏழு சுரங்கள். அதை அதிகப்படுத்தி பாடுனா நிறைய பாடலாம். சுத்தமத்தி முப்பத்தாறு, பிரதிபத்தி முப்பத்தாறு, எழுபத்தி ரெண்டு மேல கிடத்தா ராகங்கள் கோடிக்கணக்கில் இருக்கு. அப்படி பாடலாம். இன்னொன்னு பாருங்க, ஆறு எழுத்து ஒரு எழுத்து ஓதி வித்த பெருமான்னு சொல்லி அகாரம், உகாரம், மகாரம், நாதம், வந்து கலை அப்படின்ற ஆறு எழுத்தைத்தான் ஓம் என்ற பிரணவம்னு சொல்றோம். முருகன் சொன்னாங்க. அது ரெண்டையும் ஒன்னா பிசைஞ்சு இந்த பிள்ளை சொல்லி ஆலோலும் ஆலோலும் சோ. எப்ப இந்த இம்மு வருது? ஓம் அப்படின்றது எங்க வருது? உங்கள் எல்லாத்தையுமே இருக்க இருந்திருக்காங்க, இப்ப இருக்கு. எல்லாரும் காது ஊத்திருக்கீங்களா? இந்த காதோட வடிவத்தை பார்த்தீங்களா? ஓன வடிவத்துல இருக்கும். இதுல மாமங்கார தாய் மாமா வந்து பச்சரிசி பால் எடுத்து இதுல வைப்பாரு. புள்ளி ஓனாவுல புள்ளி வச்சா இம்மன்னான்னு அர்த்தம். அது காது ஊத்துனா ஓம். அந்த ஓம் என்ற பிரணவ பொருள் தான் காதல சொன்னார் சிவன்கிட்ட. அப்படிப்பட்ட பொருளை இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். Kallellam மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா, சொல்லெல்லாம் தூய தமிழ் சொல்லாகுமா, சுவையெல்லாம் இதழ் சிந்தும் சுவையாகுமா.
Kallellam மாணிக்க கல்லாகுமா, இவையெல்லாம் கண்கள் சொல்லும் கலையாகுமா?
கன்னி தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனி ஆக்கும் உந்தன் ஒரு வாசகம்.
கல்லை கனி ஆக்குபவள் ஒரு வாசகோ,
என்று சொல்வதுந்தன் கண்ணல்லவா,
பொண்ண கல்லவா,
இல்லை என்று சொல்வதுந்தன் இடை அல்லவா, இடை
இல்லை அல்லவா? ஆஹா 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 ஆஹா.
Kallellam மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கந்தன் சொல்லும் கலையாகுமா.
கம்பன் கண்ட சீதை உந்தன் தாயல்லவா, காளிதாசன் சகுந்தலை உன்
சேயல்லவா. அம்பிகாவதி அனைத்த அமரவதி அமரவதி
மங்கை என்ற பின்பு பாவலர்க்கு நீயே கதி என்றும்
நீயே
Kallellam மாணிக்க கல்லாகுமா, கலையெல்லாம் கந்தன் சொல்லும்
கலையாகுமா கலையாகுமா கலையாகுமா.
அப்படி பண்பாடுகிறார் அற்புதமாக. நன்றி. தமிழ் இசையாலே கந்த பெருமானை வா வா என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார் வள்ளி. அருணன் ஒருத்தன் பொம்பளை ஆசை பிடிச்சவன், குஷ்டரோகம் வந்துருச்சு, ஒரு பொம்பளையும் கிடைக்கல. அக்காவை கூப்பிட்டான், எனக்கு பொம்பளை பார்த்து கூட்டிட்டு வான்னு சொன்னேன். இவ்வளவு எல்லாரும் போய் தேடி பார்த்தா ஒரு இடத்துல பொம்பளை கிடைக்கல. தம்பியுடைய ஆசை நிறைவேற்ற முடியலன்னு சொல்லி நானும் பொம்பளை தாண்டான்னு அவது போட்டுருந்தேன். அதை பார்த்து வெறுப்படைஞ்சவன் கூட பிறந்த அக்காலையே பார்க்கிற நிலை வந்துருச்சு, இன்னும் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திருவண்ணாமலையில இருக்கிற கோபுரத்துல ஏறி கீழே குதிச்சு தற்கொலை பண்ண போனேன். மலையில திருவண்ணாமலை அங்கதான் நிற்கும் தீப ஏத்துறான். அப்பதான் முருகப்பெருமான் கையில முடியாதுன, என்றைக்கு நீ செய்த தவற உணர்ந்து மனம் திருந்தியே நீ வாழ கூடாது, நீ சாகக்கூடாது அப்படின்னு முருகனுடைய கையை ஏந்தி பிடிச்சு நாக்கா நீட்டு அப்படின்னு சொல்லி எழுதினார். பாடு அப்படின்னாரு. முத்தை தருவத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சலம் முத்துக்குரு வித்துக்குரு என ஓடு திருப்புகழை பாட ஆரம்பிச்சார். அதே முருகனுடைய அருளா திருப்புகழ் பாடினார். இந்த பொம்பளை புள்ள முருகன் மரணமே மரணமேனு இவ பாடிட்டு இருக்க. எவ்வளவு பெருமை பத்தியா? தமிழனுக்கு உள்ள அறிவு மாதிரி மூல மாதிரி வேற யாருக்குமே கிடையாது. உலக நாட்டுக்கே சொல்லுவேன் நான், அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுக்கு சொல்லுவேன். நம்ம ஆளுங்க வகுத்து வச்சிருக்காங்க. அந்த வகுத்த யாராலையும் இன்னும் மாற்ற முடியல. ஒரு மாற்றம்னு சொல்றோம், எத்தனை நாள்?
முப்பது நாள். இந்த முப்பது நாள் எப்படி உருவாகும், எதுல கணக்கு பண்றது? அதான் நம்ம தமிழுடைய மரபு, தமிழ் மண்ணுடைய பெருமை. பிரதமை, துவிதிகை, திருதிகை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோசதி, சதுர்த்தி, பதினான்கு திதிகள். வளர்ந்துருச்சுன்னா பௌர்ணமி, தேஞ்சிச்சுன்னா அமாவாசை. பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு, அமாவாசையும் பௌர்ணமி சேர்த்தா முப்பது. முடிஞ்சு வச்சா முப்பது நாள். இதுல ஏன் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு வருதுன்னா குறை அமாவாசை ஒண்ணு வரும். இது ஏன்னா கண்ணை மண்ண வேலை. ஆமா, பாரத போர் நடக்க போகுது. துரியோதனன் வந்து கேட்கிறான், சகாதேவன் சாஸ்திரத்துல வல்லவன் அவன். ஏண்டா எனக்கு ஜெய் போறேன்னு நான் என்னடா செய்யறதுன்னு கேட்டேன். நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய ஒருத்தர் அழகானவனை பண்ணி கொடுத்தீங்கன்னா உனக்கு வெற்றி உண்டுடா அப்படின்ட்டா. எதிர்கிட்டே வந்து கேட்கிறான், அவங்கள கூடுறதுக்கு அவன்கிட்டே வந்து ஐடியா கேட்கிறான். அவனு சொல்றான். கண்ணன் பக்கத்துல வந்து பார்த்தாரு, என்னடா சொன்னேன்? உண்மையை சொன்னேன். அட போடா வெட்டி போல, இனி உங்களை காப்பாற்ற முடியாதா அப்படின்னு. அப்பதான் தர்மன் அர்ஜுனன் எல்லாம் வந்து காலில் வருவாங்க, என்ன செய்யறது, இருக்கிற என் அறிவுக்கு என்ன வேலை செய்யுதுன்னு பார்ப்போம்டான்னு சொல்லி நாளைக்கு அமாவாசை இன்றைக்கு தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சேன். கண்ணே சூரியன் சந்திரனும் பார்த்தாங்க, என்னடா கண்ணனே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு, நாளைக்கு நாடா அமாவாசை வாடா என்ன வைக்க போகணும்னு ரெண்டு பேரும் கீழே வந்தேன். அந்த கண்ணன் கேட்கிறேன், என்ன கண்ணா எல்லாமே உனக்கு தெரியும், நாளைக்கு தானே அமாவாசை, இன்னைக்கு தர்ப்பணம் முடியே, எனக்கு நியாயமா அப்படின்னு கேட்டேன். அமாவாசைனா என்னடா முதல்ல? சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் சந்திக்கும் நாள் அமாவாசை. இப்ப நீ யாரு? சூரியன். நீ யாரு? சந்திரன். தக்காளி ரெண்டு பேரும் நேரடியா வந்துட்டே இல்ல, இன்னைக்கு தான் அமாவாசை. அதனால குறா அமாவாசை எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா பாருங்க, இந்த வருஷத்துல ஆடி மாசத்துல ரெண்டு அமாவாசை வந்துச்சு தெரியுங்களா? ஆமா, ஆடி மாசத்துல ஒன்னாம் தேதி ஒரு அமாவாசை, முப்பத்தி ஒண்ணு ஒரு அமாவாசை. இதெல்லாம் எப்படி நடக்குது? இருந்தாலும் இந்த பெண்மகளை பார்க்கும்போது எனக்கு பூர்ணச்சந்திரனாக காட்சியளிக்கிறார்.